ரோஹிணி அவங்க செஞ்ச தப்புல மாட்டுறது எல்லாமே.
என்னை பத்தி விஷயம் ஏதாவது கிடைக்குமா, என் நிம்மதியை கெடுக்கிற மாதிரி பண்ணலான்னு தேடி கூட்டிட்டு வராங்க.
நாங்க யாரையும் திண்டு ஏறினா கறிக்கடை மாமா விஷயத்திலயும் அதே தான் நடந்துச்சு. உங்க தப்ப திருத்திக்கிறதுக்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க.
சரி, தப் இப்ப பாருங்க, கடைசியில உங்க ஸ்பெஷல்ட்டிங்க.
நல்லா சரிங்க. என்னால
சரி விடுங்க ரோஹிணி. ஸ்கிரீன் பிளே நல்லா இருந்தாதான் டைலாக் நல்லா பண்ண முடியும். உருவாக்குன கதைக்கு இவங்க ரெண்டு பேரும் கரெக்டா எழுதின கதைக்கு முடிவு வந்துருச்சு. தேவைப்படுது. சோ உங்க லைஃப வச்சு நீங்க ஒரு
பாவம் அவங்க.
ரொம்ப சஸ்பென்ஸா எடுத்து பாருங்க. அடுத்தது என்ன பண்ணுங்க, டிவி சீரியல் பண்ணிடலாம், நானே ப்ரொடியூஸ். எப்படி இருக்கு? உங்க கதையெல்லாம் முன்னாடியே மனோஜுக்கு தெரியும்னு சொன்னா ஓகே, இருந்தா வெளியே தெரியதானே போகுது. வந்ததுனால கிரேட் எஸ்கேப் ஆயிட்டீங்க. இல்லனா
போதும், கேட்கணும்னு இருக்கு.
நாள் மலேசியா பொண்ணு பணக்கார பொண்ணுன்னு எவ்வளவு சீன் போட்டிருப்பாங்க.
நீங்க எப்படி சொல்றீங்க?
இல்ல நம்ம சொல்றத ரோஹிணிய பாருங்க, எதுவுமே பேசாம ரொம்ப அங்க.
ஓ சம்திங்.
மனோஜ்.
டேய், எங்கடா போற? உனக்கு தான் இங்க எல்லா உரிமையும் இருக்கு. உள்ள போ போடான்னு சொல்றேன்ல. அவளை தரையில படுக்க சொல்லு. அப்படி நினைச்சுதானே இத்தனை நாள் நாம ஏமாந்துகிட்டு இருந்தோம். மகாராஜா வீட்டு பொண்ணுங்கிற மாதிரி தானே நம்மள இத்தனை நாள் நம்ப வச்சுட்டு இருந்தோம். மாதிரி இவளால வாழ முடியுமா?
இல்லம்மா, நான் மாடியில போய் படுத்துக்கிறேன்.
நீ
இதுக்கு பேரு தான் பிரித்தாளும் சூழ்ச்சி போல.
என்ன?
ஆ.
வறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாங்க, ரோஹிணிக்கு அவ உங்க அண்ணன் கிட்டயும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஆட்டமா அடிச்சு ஸ்கெட்ச் போட்டு பக்காவா பிளான் பண்ண சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. சின்ன பிரச்சனை வந்தாலும் அந்த நெருப்பை நல்லா ஊதி வேணா விடும். அதுக்கு போய் நீ பாவம்
நம்ம கண்ணு முன்னாடி யார் கஷ்டப்பட்டாலும் நமக்கு பாவமா தானங்க இருக்கும். உங்க அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக இந்த பொய்யெல்லாம் சொல்லியிருக்காங்க. மத்தபடி
என்னென்ன கேடிவெல்லாம் பாத்துருக்குதோ, எத்தனை போய் சொல்லிருக்குதோ,
அப்படி இல்லட்டாங்கல்ல, இனிமே அவங்க மாறிடுவாங்கன்னு தான் நினை
நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறும். இன்னும் நீ நம்புற பாரு. ஆஹ் என்ன வேணாலும் பண்ணலாம்னா அதுக்கு தெரியும். அதனாலதான் அவங்க
கண்ணோட்டத்துல எல்லாரையுமே எல்லாம் பார்க்க கூடாது. அவங்க பண்ணது தப்பு.
சொன்னா, அம்மா அவனை திட்டி நீ கட்டில போய் படு, பார்லர்
ஹால்ல இருக்கும், இதுல ரூம்ல இருக்கிறவங்கள வேற இப்படி பிரிச்சு வைக்கிறாங்க. மத்தவங்களுக்காக என்னால மாத்திக்க முடியாது. ஆ சொல்லுங்க வித்யா.
மீனா தூங்கிட்டீங்களா?
எவரு?
அதாங்க அவரு அவரோட லவ் சொல்லிட்டாருங்க.
ஓ அப்படியா, பரவாயில்லையே, நீங்களும் ரொம்ப ஃபாஸ்டா தான் இருக்கீங்க. அடுத்து என்னங்க, கல்யாணம் தானே?
உடனே வா, நாள் பழகி பார்த்தாதானே அவரோட கேரக்டர் என்னன்னு முழுசா புரியும். அதான் நடந்துருச்சேன்னு பெருசா கேரே பண்ணிக்க மாட்டாங்க.
கல்யாணம் பண்ணிட்டு கூட அதுவும் சரிதாங்க. ஆனாலும் இப்ப பழகுன வரைக்கும் அவரை ரொம்ப இங்க பாருங்க, ஒருத்தரே இருக்க கூடாது.
பாக்கணும்ல.
ஏன்னா மனுஷன் எந்த அளவுக்கு நம்மள விரும்புறாங்க, இதுதானங்க நம்ம பாக்கணும்.
அப்ப நான் அவர்கிட்ட பேசிட்டு கால் பண்றேன்.
ம் சரிங்க. நான் பாக்குறீங்க
இல்ல அந்த பொண்ணுக்கு வாழ்க்கைய பத்தி பா என்ன ஐடியா?
தான் இருக்காங்க. அவங்க ஒருத்தரை லவ்.
ஓ லவ் அட்வைசரா? இது எத்தனை நாளா?
நான் ஒன்னும் கல்யாணம் ஆனவங்க பின்னாடி எல்லாம் போக சொல்லி ஐடி.
ஓஹோ, அந்த சவுண்டு பார்ட்டியை கூட ஒருத்தன் லவ் பண்றான். ஆ, உனக்கு பாக்குறவங்க எல்லாருமே நல்லவங்களா தான் தெரிவாங்க. ஓ, அதான் பழகும் போதே அந்த பையன் ஓடி போயிருவானே. ஒன்னும் பார்லர் மாவோட ஃப்ரெண்டு தானே, அதுகிட்ட ஐடியா கேட்காம ஏன் ஓன்ட்ட கேக்குது?
நம்மள மாதிரி அவங்களும் ஒருத்தரை கல்யாணம் பண்ணி இந்த மாதிரி நல்ல விதமா தானங்க சொல்றாங்க. மாதிரி ஒன்னும் அவசரப்பட்டு எதுவும் சொல்ல மாட்டேன். நான் கொஞ்சம் அறிவோட தான்.
பரவாயில்ல, யாரோ சொன்னாங்க நம்ம என்னதான் பெரிய
இல்லைங்க சாரி, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். நீங்க தான் உலகத்திலேயே பெரிய புத்திசாலி.
அதெல்லாம் ஒண்ணு தேவை.
சரிங்க சரிங்கன்னு சொல்றேன்ல. ஏங்க ஐயோ ஏங்க.
நானும் பண்ணுவேன். இரு, ஓடாத ஓடாத, நில்லு நில்லு நில்லு.
ஆ, நான் நல்லா இருக்கேன். நீ டெஃபினட்டா நல்லா பண்ணுவாங்க, அதுக்கு நான் கேரண்டி. மறந்தே போயிட்டேன்.
என்ன விஷயம்?
என் ஃப்ரெண்டு கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன்.
அதானே, அதனாலதான் கேட்டேன்.
ஓ நிறைய
அதான் உன் ஃப்ரெண்டு பேரை மறந்துட்டேன்னு சொல்லி சண்டை போட்டேன். இன்னைக்கு பேரை சரிமா, இந்த ஹஸ்பண்ட் போஸ்ட் தான். எப்படி பேசினாலும் ஒரு லாக்.
இது வேற ஃப்ரெண்டு.
அது யாரு? நான் பாத்துறேன், சொல்லு
என் ஃப்ரெண்டு வீட்ல ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு. இப்போ ரோஹிணி கிட்ட கேக்கவா சொல்லி அதுக்கப்புறம் ஆண்டி என் மேல கோச்சுக்கிட்டு சண்டைக்கு.
சொல்லு. இதுக்கு எங்க உன் மேலேயும் கோவப்பட சான்ஸ் இருக்கு.
நான் நினைக்கிறது கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டேன், அவ்வளவுதான்.
சரி, அப்புறம் எதுக்கு என்கிட்ட கேட்ட?
நீ என்ன நினைக்கிறன்னு செக் என்கிட்ட கேட்டா நான் மீனா கிட்ட சொல்ல போறேன். அதே இது மீனாக்கு தெரிஞ்சா தெரிய வாய்ப்பு இல்ல, கிட்ட தானே போய் சொல்ல முடியும்.
என்னாச்சு உனக்கு?
அதுல தானே நீயும் சொல்லிருக்கணும். ரோஹிணியோட ஜாப் தானே இதுக்கு.
நான் ஒன்னும் அவங்களுக்கெல்லாம் பயப்படல.
நான் ரோஹிணியோட வேலையா அவங்க செய்யக்கூடாதுன்னு அவங்க சொல்ல முடியாது.
ஏமா தாயே, நீ தாராளமா சொல்லு. நான் நீ அன்னைக்கு மட்டும் தெரியற மாதிரி முதல்ல சொல்லு.
எதுக்கு வேலையும் கெடுக்கல, யார் லைஃபையும் நம்ம கெடுக்கல. சோ யார் யார் கேக்குறாங்களோ கேக்கட்டும். இதுக்காக ரோஹிணிய தனியாலாம்
நான் கடைக்கு போகணும். அதுவும்
சொல்ல வேண்டியதான்.